ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து நிகழ்தகவு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான டாபிக் புரிஞ்சுக்கிட்டா. இப்போ இதில் 9th ஸ்டாண்டர்டில் உள்ள டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு முயற்சி, விளைவு, கூறு புள்ளி, கூறு வெளி, நிகழ்ச்சி அப்படின்னா என்னன்றதை முதல்ல பார்ப்போம். ஃபஸ்ட்டு முயற்சி அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு காயினை வந்து சுண்டி விட்றோம், இல்லை ஒரு பகடையை உருட்டுறோம், இல்லை ஒரு நிறையா ஒரு கூடையில் வந்து நிறைய பால்ஸ் இருக்குது, அந்த இதில் வந்து நம்ம ஒரு பாலை வந்து சூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுற ஆக்ஷன், செயலை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முயற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விளைவுன்றதை நம்ம செய்கிறோம் இல்லையா, அதில் கிடைக்கக்கூடிய அவுட்கம்ஸ். இப்போ நம்ம காயினை சுண்டும் போது ஒன்று ஹெட்டு விழுகலாம், இல்லை டெய்ல் விழுகலாம், அதாவது தலை விழுகலாம், பூ விழுகலாம். இதை வந்து நம்ம அவுட்கம், விளைவு அப்படின்னு சொல்லுவோம். கூறு புள்ளின்றது நம்ம அதை நோட் பண்ணி ஒன்று தலை விழுகணும், இல்லை பூ விழுகணும் அப்படின்னு தனித்தனியாக நம்ம சொன்னோம் அப்படின்னா அது சாம்பிள் பாயிண்ட். கூறு வெளின்றது மொத்த சாம்பிள் பாயிண்ட்டையே ஒரு கணத்தில் எழுதுறது ஒரு சாம்பிள் ஸ்பேஸ் டோட்டல். அப்போ இப்போ வந்து ஒரு பகடை உருட்டுறோம், ஒரு பகடையில் மொத்தம் 6 பக்கம் இருக்குமா? அப்போ என்னென்ன இருக்கும்? 1, 2, 3, 4, 5, 6, இந்த மாதிரி 6 பக்கங்கள் இருக்கும். ஸோ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து இதில் எது வேணால் இருக்கலாம். ஸோ நமக்கு வந்து நம்ம சாம்பிள் ஸ்பேஸில் எழுதும்போது மொத்தத்தையுமே இந்த மாதிரி கணத்தில் நம்ம எழுதணும். ஈவெண்ட் அப்படின்றது இப்போ வந்து சாம்பிள் ஸ்பேஸ் நம்ம எழுதிட்டோம். இதில் ஈவெண்ட்டுன்றது இப்போ எனக்கு வந்து இதில் ஒற்றைப்படை என்ன எனக்கு கிடைக்கணும், எனக்கு வர ஆன்சர் அப்படின்னா நமக்கு 1, 3, 5 இந்த மாதிரி 3 பாசிபிள்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இதை நம்ம எழுதுறது, இதை ஒரு செட்டில் எழுதுறது தான் நிகழ்ச்சி, ஈவெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நிகழ்தகவுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னா P of E equal to N of E divided by N of S. N அப்படின்னு போட்டோம் அப்படின்னாவே அந்த ஈன்ற செட்டுக்குள்ளே இருக்கிறத கவுண்ட் பண்ணி எழுதணும். அதுதான் என் ஆஃப் அப்படின்னுக்கான ஒரு அர்த்தம், சரியா? இப்போ என் ஆஃப் ஈன்றனா நம்ம எடுத்துக்கிற ஈவெண்ட்டில் உள்ள அவுட்கம்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் நம்ம எண்ணி போகிறது தான் என் ஆஃப் இ. என் ஆஃப் எஸ்ன்றது நம்ம சாம்பிள் ஸ்பேஸ் எழுதுவோமா, அதை எண்ணி போகிறது தான் என் ஆஃப் எஸ். ஓகே, ப்ராபபிலிட்டி எப்பயுமே 0ல இருந்து 1 வரையும் தான் இருக்கும். இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். இதை தாண்டி வேறு ஆன்சரே வராது, மைனஸ்லேயும் வராது, 1 தாண்டி 2, 3, 5 அந்த மாதிரி ஆன்சரும் வராது. ஓகே, இது நம்ம போக போக பார்ப்போம், நமக்கு நல்லா புரியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பார்ப்போம். ஒரு பகடை உருட்டப்படும் போது 4ஐ விட பெரிய எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன நிகழ்ச்சி நடக்குது? 4ஐ விட பெரிய எண் கிடைக்கணும். என்ன ட்ரையல் நடக்குது? ஒரு பகடையை உருட்டுறாங்க. ஸோ நமக்கு டோட்டல் சாம்பிள் ஸ்பேஸ் நமக்கு என்னென்ன கிடைக்கும்? 1 2 3 4 5 6. ஸோ என் ஆஃப் எஸ்னால் என்ன சொன்னால் இதை அப்படியே கவுண்ட் பண்ணி எழுதணும். கவுண்ட் பண்ணால் என்னமோ 6 வரும். ஈனா ஈவெண்ட், இங்கே கொடுத்துருக்கிற ஈவெண்ட் 4 விட பெரிய எண் கிடைப்பதற்கானது ஈவெண்ட். ஸோ இதில் 4 விட பெருசுனா இங்கே என்னென்ன சான்சஸ் இருக்குது? 5 or 6. So 5 6 அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ என் ஆஃப் ஈனா இதை நம்ம எண்ணி போடணும். அப்போ 2. பி ஆஃப் ஈக்குரிய ஃபார்முலா நம்ம எழுதியிருக்கோம். என் ஆஃப் ஈனா என்ன? 2. என் ஆஃப் எஸ்னா 6. ஸோ இதை நம்ம அடிச்சு கொடுத்துட்டோம். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு. So final answer 1/3. 1/3 அப்படியே நம்ம டிவைட் பண்ணி எழுதணுன்னா நமக்கு ஆன்சர் வந்து 0.333 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். நம்ம இதோட ஸ்டாப் பண்ணி எழுதிக்கலாம்.